எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை இன்று 21/1/2026. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை காலை. சூலம் வடக்கு திசை இன்று சூலம். புதிய முயற்சிக்கு போறவங்க மட்டும் தவிர்க்கலாம், அல்லது ஒரு பால் சாப்பிட்டுட்டு போகலாம், ஒரு டம்ளர். திதி திருதியை திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மதியம் 2:32 வரை, பின்பு சதய நட்சத்திரம். யோகம் வியாதி பாதம் நாம யோகம் இன்று. கரணம் தைத்துளை கரணம் மதியம் 3:08 வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம் மதியம் 2:32 வரை, பின்பு பூச நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தை மாத பலன்கள் 12 ராசிக்குமே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. 2026 புத்தாண்டு பலன்களும் சொல்லியிருக்கோம். டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உங்க ராசிக்கு உண்டான பலன் தெரிஞ்சாலும் அதில் போய் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ராசிக்கு 3 நாள் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். ஓகேங்களா? இந்த ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சித்தர்கள் வழிபாடு 27 நட்சத்திரக்காரர்களும் அவங்க வழிபாடு பண்ண வேண்டிய சித்தர்களோட பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்க நபர்கள் தன்வந்திரி வழிபாடு. ஓகேங்களா? தன்வந்திரி சித்தர் வைத்தீஸ்வரன் கோயில வந்து இருக்கிறாங்க.
அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. இன்னொரு சித்தர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இடைக்காடு சித்தர் திருவண்ணாமலையில இருந்து இருக்கிறாங்க. ஒரு நட்சத்திரத்திற்கு 2 சித்தர்களோட வழிபாடு கொடுக்குறேன். உங்களுக்கு அருகில் எந்த சித்தர்கள் கோயில் இருக்கோ அங்கே நீங்க போயிட்டு வரலாம். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா இருக்கு சார் ரெண்டுன்னா ஒரு போட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்க வழிபாடு வந்து பண்ணலாம். பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து கமலமுனி சித்தர் திருவாரூர் பக்கத்துல வந்து இருக்கிறாங்க, ஜீவசமாதி, அல்லது தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்கவங்களோட வழிபாடு. ஓகேங்களா? நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அன்னைக்குன்னா போக முடியாது சார், வேலையா இருக்கு, சனி ஞாயிறு தானே போயிட்டு வரலாம். ஓகேங்களா? அது ஒன்றும் கணக்கு கிடையாது. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அமைதியாக தியானம் இருந்துட்டு வந்தாவே சிறப்பு. தியானம் இருக்குன்னா கீழே வந்து ஒரு விரிப்பு வச்சுக்கணும். மேக்சிமம் சித்தர்கள் கோயிலில் வந்து அந்த ஜீவசமாதி அடைஞ்சவங்கள்ட்ட வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி திங்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு பெட்ஷீட்டில் தான் வந்து உட்காந்து பண்ணுற மாதிரி தான் செட்ட அமைப்பு வந்து இருக்கும். ஒரு சில இடங்களில் இல்லாதவங்க கையில் கொண்டுட்டு போயிருங்க, ஒரு சின்ன துண்டு மாதிரி. ஓகேங்களா? விபூதி அங்கேருந்து எடுத்துட்டு வாங்க. ஒரு ஒயிட் ஷீட்டில் மட்டும் எடுத்துட்டு வாங்க. ஓகேங்களா? வெறும் வெள்ளை பேப்பரில் தான் எடுத்துட்டு வரணும். கொண்டு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விபூதியோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை பூசிட்டு வாங்க. அந்த சித்தர்களோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக நிச்சயமாக கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன, இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி பயன்படுத்தி எழுதுங்க. உங்களோட கோரிக்கை என்னன்னு நினச்சிக்கிட்டு எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு தகவல்கள் வருது சார், சொல்லிக்கிட்டு எழுதுறோம், எங்களுக்கு லைஃபுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கூடுது, இடம் வாங்கிட்டோம், இந்த மாதிரி பல தகவல்கள் வந்து கொடுக்குறாங்க. சொன்ன அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. நியாயமான கோரிக்கையை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு எழுதிட்டு வாங்க. ஒரு காரியம் நினைச்சீங்கன்னா அது நடந்து முடிகிற வரைக்கும் அதோட சிந்தனையில தான் நீங்க வந்து கையில எழுதணும். நம்பர் மட்டும் தினைக்கும் மாறுபடும், உங்களோட எண்ணத்தை வந்து மாத்தாதீங்க. ஓகேங்களா? நிச்சயமாக பிரபஞ்சத்தோட அருளால உங்களோட காரியம் வெற்றி அடையும் அப்படிங்கிறத நான் முழுதார நம்புறேன். இந்த நாளும் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.